அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நேற்று நடந்த group 4 தேர்வு வந்து ரொம்ப ரொம்ப கடினமாக இருந்தது. குறிப்பாக தமிழ் ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் பள்ளி பாடப்புத்தகத்தை தாண்டி பார்த்தீங்கன்னா வெளியே அவுட் சோர்ஸ்லேருந்து வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ தேர்வு எழுதிய லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து கண்ணீர் விடாத குறையாக வந்து அழுதுட்டுருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிட்டுருக்காங்க. அது பல வருடங்களாக கஷ்டப்பட்டு படித்தவங்களுக்கு வந்து இந்த தேர்வு வந்து ரொம்ப கடினமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. சரி, இவங்க கேட்ட கேள்வியில் எங்கே இருக்குதுன்னு சில பேர் சர்ச் பண்ணி பார்க்கும்போது 1953 57 வந்த புத்தகங்களில் தான் கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி நமக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க சில புத்தகங்கள். அதை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபார்வர்ட் மெசேஜும் ஒன்று வந்து அனுப்பியிருக்காரு. ஸோ TNPSC தமிழக அரசுக்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்குறதாக வந்து அவர் மெசேஜ் போட்டிருக்காரு. அந்த மெசேஜும் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து TNPSCக்கும் தமிழக அரசுக்கும் நம்ம கேள்வி கேட்குற மாதிரி தான் நம்ம அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்குலாம் வந்து இந்த வீடியோ போய் சேரணும். யாராவது ஒரு அரசு அதிகாரிகளுக்கு, tnpsc வேலை பார்க்குறவங்களுக்கு அல்லது அரசியல்வாதிகளுக்கு தமிழக அரசு வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக போய் சேரணும். ஸோ நிறைய பேருக்கு வந்து இது வந்து ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? சரி, அவர் கொடுத்த அந்த ப்ரூஃபை நம்ம பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா தமிழ் பாதுகாப்பு கழகம் சென்னை 1 போட்டு 1953 வந்த ஒரு புத்தகம், ரைட்டா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மரபு தொடர் இருக்கு இல்லையா, அகடவிகம், அதுக்கப்புறம் அடரடி படரடி, இதுக்கு வந்து பெருங்குழப்பம் அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா? இந்த மரபு தொடருக்கான அந்த பொருள், அந்த வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் இருக்குது. இந்த புக்கு வந்தது பார்த்தீங்கன்னா 1953 வந்திருக்கு, ரைட்டா? இந்த புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க tnpsc group 4 தேர்வுக்கு. இன்னொரு புத்தகம் ஒன்று இருக்குது. ஸோ இன்னொரு புத்தகம் பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணம் 10ஆம் வகுப்புன்னு சொல்லி 1957 ஏழாம் வருடம் வந்த புத்தகத்துலேருந்து தமிழ் இலக்கணம் புக்கு. இது பார்த்தீங்கன்னா இலக்கணத்தை போட்டிருக்காங்க, எழுத்து, சொல், இது மாதிரி பொது, புணர்ச்சி, பொருள், யாப்பானின்னு இருக்குது. இந்த புத்தகத்தில் வந்து கேட்டிருக்காங்க. அது ஒரு சில கேள்விகள் தான் இந்த புத்தகத்தில் வந்திருக்கு. இன்னும் நம்ம தேடி தேடி பார்க்கும்போது இன்னும் எந்தெந்த புத்தகத்தில் இவங்க 1953 தான் கேட்டாங்களா, இல்லை 1920 இல்லை பழங்கால ஓலைச்சுவடிக்கு போயிட்டாங்களான்றது நம்ம ஒவ்வொரு கேள்வியை தேடி பார்க்கும்பொழுது தான் நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து ரெஃபரன்ஸ் புக்கை வந்து பள்ளி பாட புத்தகம் இல்லாமல் ஏதோ ஒரு லைப்ரரியிலோ டிஜிட்டல் லைப்ரரியிலோ உட்காந்துட்டு பழைய புக்கை வந்து தூசி தட்டி அங்கங்கே தேடி பிடிச்சி நம்ம ஆன்சரே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொஷின் எடுத்த மாதிரி தான் இவங்க வந்து பிரேம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தேர்வுக்கு கஷ்டப்பட்டு பள்ளி பாட புத்தகத்தை கரைச்சி குடித்து பல வருடங்களாக படித்து இந்த தேர்வில் நம்ம வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு நம்பி படித்த மாணவர்கள் வந்து வெக்ஸ் ஆகி, அதான் சொல்கிற மாதிரி ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, மன வேதனையில் இருக்காங்க. அவங்க அனுப்பின ஒரு மெசேஜ் தான் நான் படித்து காட்டுறேன். ஸோ நீங்கள் என்ன மனநிலையில் இருக்குன்னு நீங்களும் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்களே அந்த ரெண்டு பிடிஎஃப்மே வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணி அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஓகேங்களா? சரி, என்ன மெசேஜ் அனுப்பியிருக்கேன்னா, இந்த மாதிரி 1950 வந்த புத்தகங்களை வந்து நீங்கள் group 4 கேள்வி கேட்டால் எப்படி மாணவர்கள் படிப்பார்கள்? இது மாதிரி ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது. இப்போ நம்ம ஒரு கொஷினுக்கு ஒரு புக்கு காட்டுறோம், இன்னொரு கொஷின் இன்னொரு புக்கு காட்டுறோம். இந்த மாதிரி நிறைய கொஷின், நம்ம 100 கொஷின் தமிழ் கேட்குறாங்க. இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து அங்கங்கே ஒவ்வொரு புக்கில் கேட்டிருந்தால் எப்படி மாணவர்கள் படிப்பாங்க அப்படின்னு சொல்லி வந்து இந்த மாதிரி நம்ம சர்ச் பண்ணோம்னா டிஜிட்டல் லைப்ரரினா ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கான பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. அனைத்து புக்கும் நம்ம டவுன்லோட் பண்ணி படிக்கணும்னா அது பல வருடங்கள் ஆகும், ரைட்டா? ரிட்டையர்ட் ஏஜே வந்துடும். அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம படிக்க முடியும் அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காரு.
அப்படியே படித்தாலும் சரி, இந்த இப்போ நான் ஒரு 2 புக்கு உங்கள்கிட்ட காட்டினேன், இந்த வருடம் இதுலேருந்து கொஷின் கேட்டிருக்காங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடுத்த எக்ஸாமுக்கு இதை படிக்கிறீங்க. ஓகே, அடுத்த எக்ஸாம் வேறு ஏதாவது புக்கிலேருந்து கேட்டாங்கன்னா அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது? ஒரு கேள்வி வருதா இல்லையா? எதை நம்பி படிப்பது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஸோ அப்படியே படித்தாலும் இந்த வருடம் இந்த புத்தகம், அடுத்த வருடம் எந்த புத்தகத்திலிருந்து கேட்பார்களோ அப்படின்னு போட்டிருக்காங்க. மாணவர்கள் எதை படிப்பார்கள்? கிராமப்புற மாணவர்கள், குறிப்பாக கிராமப்புற மாணவர்கள், ஏழை எளிய மக்கள், அரசு பள்ளி மாணவர்கள், ஒர்க் போயிட்டே பார்ட் டைமாக படிக்கிறாங்க, குறிப்பாக ஹவுஸ் ஒய்ஃபு. ஸோ இவங்கெல்லாம் வந்து எப்படி இந்த சோர்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வந்து படிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அரசு கொடுக்கும் சமச்சீர் புத்தகம் எதுக்கு? இப்போ பள்ளி பாட புத்தகம் கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னா, அதாவது கேட்ட அனைத்து கேள்விகளுமே ஸ்கூல் புக்கில் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது வந்து கான்செப்ட் வைஸாக இருக்கக்கூடிய இலக்கணம்லாம் இருக்குது. ஆனால் அந்த ரேஷியோ பார்க்கும் பொழுது இந்த பள்ளி பாட புத்தகத்தில், அதாவது நியூ சமச்சீர் பாடத்தில் கேட்கப்பட்ட அந்த எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அவுட் சோர்ஸ் தான் அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம தமிழில் வந்து 90+ அந்த மாதிரிலாம் போட்டால் தான் கட் ஆஃப் உள்ளே வரணும் பொழுது இந்த மாதிரி வந்து கேட்டாங்க அப்படின்னா எப்படி நம்ம வந்து அட்டன் பண்ண முடியும், எப்படி பாஸ் பண்ண முடியும், அரசு வேலைக்கு போக முடியுன்றதான் இப்போ கேள்வி. அரசு கொடுக்கும் சமச்சீர் புத்தகம் எதற்கு? அப்போது பள்ளியில் படிக்கும் புத்தகத்துக்கு வந்து கேள்விகள் வராது என்றால் 10ஆம் வகுப்பு மட்டும் படித்தவர்கள் அரசு பள்ளி பாட புத்தகங்கள் மட்டும் படித்தாலும் அரசு வேலைக்கு எப்படி வர முடியும்? 10th தான் எலிஜிபிள் group 4. நீங்கள் group 4ல் கேட்குறீங்க, யூபிஎஸ்சியில் கேட்குறீங்களா விட்டுடுங்க அதெல்லாம். இப்போ group 4னா நமக்கு வந்து டிகிரி தரம். ஸோ அதை வந்து கலெக்டர் ஆகணும், துணை கலெக்டர் ஆகிறாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப டஃப்பாக கேட்குறாங்க, அவங்களுக்குலாம் கட் ஆஃபே அப்படி தான் வரும். இப்போ group 4ன்றது 10ஆம் வகுப்பு தான் எலிஜிபிள். ஒருத்தன் 10ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்காங்கப்பா, அதுக்கு மேலே படிக்க வசதி இல்லை, ரைட்டா? அதுக்கப்புறம் வேலைக்கு போயிட்டுருக்காரு. சரி, அந்த வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு இது மாதிரி கொத்தனார் வேலைக்கு போயிட்டுருக்காரு. அவர் படிச்சுட்டு நம்ம எப்படியாவது வந்து இந்த group 4ல் பாஸ் பண்ணிடலான்னு 10ஆம் வகுப்பு மட்டுமே படிச்சவராக இருந்தால் அவர் என்ன படிச்சிருப்பார்? அவர் பள்ளியில் என்ன படிச்சிருப்பாரோ அந்த நாலேஜ் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் TNPSCக்கு ஏதோ சுறா புக்கோ சக்தி புக்கோ கடையில் வாங்கி படிச்சிருப்பார். ஸோ அவர் எப்படி பாஸ் பண்ணுவார்? கோச்சிங் சென்டர் எல்லாராலும் போக முடியுமா? பணம் கட்ட முடியுமா? ஆன்லைனில் பணம் கட்டி படிக்க முடியுமா? அரசு கொடுக்கும் சமச்சீர் புத்தகம் எதற்கு? அப்போ பள்ளியில் படிக்கும் புத்தகம் கேள்வி வராது என்றால் 10ஆம் வகுப்பு மட்டும் படித்தவர்கள் அரசு பள்ளி பாடப்புத்தகம் மட்டும் படித்தவர்கள் அரசு வேலைக்கு எப்படி வர முடியும்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மறைமுகமாக தமிழ் படித்தால் வேலை கிடைக்காது என்று சொல்ல வருகிறீர்களா? ஏன் அப்படின்னா இந்த சர்ச்சை, இந்த ஆக்சுவலாக இப்போ வந்து நமக்கு நியூ சிலபஸ் கொடுத்துருக்காங்க, இந்த மாடல் question paper கொடுக்கல. இந்த நியூ சிலபஸ் வந்தது காரணம், இதுக்கு முன்னாடி நடந்த குரூப் 2 2Aல வந்து தமிழ் வந்து ரொம்ப கடினமாகவும் இங்கிலீஷ் வந்து ஈஸியாக கேட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பண்ணாங்க, ரெண்டு லாங்குவேஜுக்கும் ஒரே மாதிரி கேள்வி கேளுங்கன்னாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பேசிக் கிராமர் தான் இருக்குது இங்கிலீஷில். ஸோ தமிழ்லையுமே நாங்கள் இலக்கணம் மட்டும் வச்சுக்கிறோம், மீதி இலக்கியம் அது இதெல்லாம் நம்ம வந்து கேட்க போகிறதில்லன்ற மாதிரி சிலபஸ் சேஞ்ச் பண்ணாங்க. சிலபஸ் சேஞ்ச் பண்ணி இலக்கணத்துலேயும் இந்த மாதிரி வந்து ரொம்ப கடினமான கேள்விகளாக கேட்டிருக்காங்க. அதாவது பள்ளி பாடத்தில் இருந்து கேள்விகள் கடினமாக கேட்குறதுன்றது வேறு, அவுட் ஆஃப் சோர்ஸில் இந்த மாதிரி பழைய புத்தகங்கள்லேருந்து கேட்குறதுன்றது வேறு. ஓகேவா? இப்போ மறைமுகமாக தமிழ் படித்தால் வேலை கிடைக்காது என்று சொல்ல வருகிறீர்களா? குரூப் 2 2A இப்படி தமிழ் கடினமாக கேட்டு ஆங்கிலம் எளிமையாக கேட்டு தமிழ் படித்த மாணவர்களை தோல்வி அடைய வைக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு ஏற்கனவே உள்ளது. அடுத்த அறிவிப்பு விரைவில் வருகிறது. ஏன்னா ஜூலை 15ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்கிறாங்க.
அப்போ அதுலேயும் இதே நிலைமை நீடித்தால் என்ன செய்வது? இப்போ நடந்து முடிந்த group 4ல் வந்து இங்கிலீஷ் கிடையாது, தமிழ் மட்டும் தான். அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கும் அதே நிலைமை தான், தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கும் அதே நிலைமை தான். அதில் வந்து தமிழ் ஆங்கிலன்ற பாகுபாடு இல்லை. ஆனால் குரூப் 2 2A வந்துச்சுன்னா தமிழ் 100 கொஷினுக்கும், இங்கிலீஷ் சூஸ் பண்ணுறவங்களும் இங்கிலீஷ் 100 கொஷினுக்கும். அப்போ இங்கிலீஷ் வந்து பேசிக் கிராமர் தான் கேட்குறாங்க, அப் டு 10ஆம் வகுப்பு தரத்தில் கேட்குறாங்க. தமிழ் இப்போ வந்து கட் ஆஃபுக்கு வரும் அப்படின்றதில்ல ப்ரிலிமினரி எக்ஸாமில், அதில் வந்து டஃப்பாக கேட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இப்போ ஏற்கனவே அந்த மாதிரி தான் கேட்டிங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. மறுபடியும் இதே மாதிரி பண்ணிங்கன்னா அப்போ தமிழில் படித்தா நம்ம குரூப் 2வும் பாஸ் பண்ண முடியறதில்ல. குரூப் 4லையாச்சும் போகலான்னு பார்த்தா group 4ல இப்படி இருக்குது. அப்போ எப்படி தான் வேலைக்கு போகிறது? குரூப் 2, group 4, குரூப் எதுவுமே வந்து இப்போ எதுவுமே தமிழ் படித்தா நம்ம பாஸ் பண்ண முடியாதுன்ற நிலைமைக்கு வருது இல்லை. சரி, ஒரு பக்கம் காலி பணிகள் குறைவு. சரி, ரொம்ப கஷ்டமாக தான் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோமே. வேக்கன்சியாச்சும் ஒரு 10,000 8,000 இருந்தால் கூட ஏதோ ஒரு பார்டர் மார்க் எடுத்தாலும் உள்ளே போயிடலாம். வேக்கன்சி ரொம்ப குறைவாக இருக்குது. வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு சொன்னாலும் நாங்கள் கவுன்சிலிங் அப்போலாம் இன்க்ரீஸ் பண்ணுவோம், அப்படி பண்ணுவோம். இல்லை தமிழக முதல்வர் சொன்ன வேக்கன்சி நாங்கள் ஏற்கனவே ஃபில் பண்ணிட்டோம், அதை விட அதிகமாக பண்ணிட்டுன்னு வேறு பத்திரிகை செய்தி. அதுக்கு வந்து இல்லை இவர் பொய் சொல்கிறான்னு சொல்லி யூடியூப்பில் வீடியோ போடுறாங்க. அரசியல் கட்சி ஒரு தலைவர் ஒருத்தர் அறிக்கை கொடுக்குறாரு, அவர் வந்து பொய் சொல்கிறாரு, ஃபால்ஸ் குற்றச்சாட்டு, இது பொய்யான குற்றச்சாட்டு, அரசியல் நோக்கத்துக்காக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஃபோட்டோ இமேஜெல்லாம் போட்டு இது நம்பாதீங்க, பொய் செய்தியை பரப்பாதீங்கன்னு ஒரு செய்தியை வேறு போடுறாங்க. வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ண சொன்னாலும் இன்க்ரீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அரசியல் சேர்ந்து கொடி, அது என்னென்னா இப்போ வேக்கன்சியும் கம்மியாக இருக்குது. வேக்கன்சி கம்மியாக இருக்கும்போது அப்ளை பண்ணுற எண்ணிக்கை நீங்களே பாருங்களேன். போன டைம் 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க, 17 லட்சம் 15 லட்சம் பேர் எழுதுனாங்கன்றாங்க. இந்த டைம் அப்ளை பண்ணவங்க எண்ணிக்கையே 13 லட்சம் என்னமோ சொன்னாங்க. அப்போ அட்டன் பண்ணதை பார்த்தீங்கன்னா 11 லட்சம் தான். கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதவே வரலை. ஸோ வேக்கன்சி குறையும் பொழுது போட்டி போடுபவர்களோட எண்ணிக்கையும் குறையுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த எக்ஸாம் படிப்பவர்களோட எண்ணிக்கை வந்து குறையுது. அப்போ அதனால் வேக்கன்சி கம்மியாகுது. இந்த மாதிரி டஃப்பாக கேட்டால் அடுத்த வருஷம் படிக்கிறவங்களோட எண்ணிக்கையும் குறையும். ஸோ இந்த மாதிரி டஃப் கேட்டால் நம்ம வருஷம் வருஷம் எப்படிப்பா படித்து ஃபெயில் ஆகுது அப்படி யாரும் படிக்கவும் மாட்டாங்க, அப்ளையும் பண்ண மாட்டாங்க. அப்போ அரசு பணிக்கு போக நமக்கு கிடைக்குன்ற அந்த கனவு வந்து அழிஞ்சு போயிடும். ஸோ ஒரு பக்கம் காலி பணியிடங்கள் குறைவு, ஒரு பக்கம் தேர்வு கடினம். என்ன சொல்ல வருகிறார்கள்? படித்தால் வேலை கிடைக்காது, அரசியல் சேர்ந்து கொடி பிடிங்கள், போஸ்ட் ஓட்டுங்க, வந்துடுங்க அரசியலுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்களா? ஏன்னா நம்ம வந்து கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசை வைக்கிறவங்க யாருமே அரசியலுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அங்கங்கே போராட்டம் பண்ணணும், பிடிச்சி கேஸ் போடுவாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா நமக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது. ஸோ அப்படின்னு கண்டிப்பாக இந்த அரசியல் பக்கம் போகாமல் எதுலேயும் அந்த போலீஸ் கேஸு வழக்குகளை மாட்டாமல் பொறுப்பாக படிக்கிறவங்க தான் அரசு வேலைக்கு போக முடியும். இப்போ அரசியலுக்கு போனோம்னா போராட்டம் பண்ணணும், கொடி பிடிக்கணும், எஃப்ஐஆர் விழும், கேஸ் போடணும், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அப்படிங்கும்போது நம்ம வந்து போட்டித் தேர்வுக்கு படிக்க முடியாது. என்ன சொல்ல வராங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஆக தமிழ் தமிழ் என்று சொல்வோம், தமிழ் படித்தவர்கள் நெஞ்சில் குத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாழ்க தமிழ்நாடு அரசு மற்றும் tnpsc. இப்போ இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சில tnpsc தரப்புலேருந்து சிலபஸ் நாங்கள் கொடுத்துட்டோம், சிலபஸை படிங்க, சிலபஸ்லேருந்து தான் நாங்கள் கேட்போம்.
அது ஒருத்தர் ஒருத்தர் மெயில் பண்ணி கேட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நம்ம பார்த்தோம் சோசியல் மீடியாவில். இது மாதிரி பள்ளி பாடப்புத்தகத்துலேருந்து நீங்கள் கொஷின் கேட்க மாட்டீங்களே, இது எப்படி கேட்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்கள் ஸ்கூல் புக்கில் பள்ளி பாடப்புத்தகத்துலேருந்து கொஷின் கேட்போம்னு சொல்லி சிலபஸில் நாங்கள் சொல்லவே இல்லையே. நாங்கள் சிலபஸ் படி நாங்கள் கேட்குறோம், அது பள்ளி பாடத்துலையும் கேட்போம், இது மாதிரி அவுட்டர் சோர்ஸ்லையும் கேட்போம், எங்கே வேணாலும் கேட்போம். ஆனால் சிலபஸில் இருக்கிறதா நாங்கள் கேட்போம் அப்படின்னா, அப்போ அந்த சிலபஸுக்கு தேவையான சோர்ஸ் எதுன்னே நமக்கு தெரியாமல் போயிடுதில்ல. அப்போ ரெஃபரன்ஸ் புக் எதுன்னு தெரியாது. நீ மாடல் question paper விட மாட்டுற. ஃபஸ்ட்டு சிலபஸ் நியூ சிலபஸ் படி வச்ச மொதல் எக்ஸாமு நம்ம group 4 தான். அப்போ இதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது. இப்போ குரூப் 2 2A இதே மாதிரி இருக்குமா, அது வேறு மாதிரி இருக்குமான்னு எக்ஸாம் முடிச்சாதான் தெரியும். ஒவ்வொரு எக்ஸாமும் புரியாத புதிர் மாதிரி தான் இருக்குது, ரைட்டா? அப்போ சிலபஸ் படி ஓகே, ஆனால் சிலபஸ்க்கு தேவையான புத்தகங்கள் எது? சமச்சீர் புத்தகம் இல்லை, ஸ்கூல் புக்கு இல்லைன்னா அவங்களே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு TNPSC சொல்கிறாங்க. என்றால் யூனிட் வைஸ் ரெஃபரன்ஸ் புக் சொல்லுங்கள், மாதிரி வினாத்தாள் கொடுங்கள். யூபிஎஸ்சிக்கு இலவச பயிற்சி கொடுக்குற நீங்கள் TNPSCக்கும் இலவச பாட புத்தகங்கள் பயிற்சி கொடுங்கள் அப்படின்றாரு. இப்போ யூபிஎஸ்சி படிக்கிறவங்களை நான் ஊக்குவிக்கிறேன்னு சொல்லி ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க, அவங்களுக்குலாம் பணம் கொடுக்குறாங்கல்ல. அப்போ குரூப் 4 குரூப் 2 படிக்கிறவங்களுக்கும் ஸ்காலர்ஷிப் வந்து கொடுங்க, புத்தகம் கொடுங்க, கிளாஸ் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் புத்தகம் கொடுக்குறேன்னா ஸ்கூல் புக் வச்சு கொடுக்காதீங்க. TNPSCக்குன்னு என்ன சிலபஸோ, நீங்கள் என்ன புக்கெல்லாம் கொஷின் எடுக்க போகிறீங்களோ அந்த புக்கை ரெஃபரன்ஸ் புக்கை கொடுத்து அதுலேருந்து படிக்க சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. இப்போ வந்து ஏற்கனவே அரசு சார்பிலிருந்தும் இலவச பயிற்சி மையங்களும் இருக்குது. மாவட்டத்தோறும் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அலுவலகங்களில் பார்த்தீங்கன்னா நமக்கு நூலக மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி மற்றும் இந்த மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லாம் வந்து இலவசமாக கோச்சிங்கும் கொடுக்குறாங்க அரசு போட்டித் தேர்வுகளுக்கு. மோஸ்ட் ஆஃப் வந்து group 4 exam அப்படின்னா பள்ளி பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் கோச்சிங் கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், மாவட்டந்தோறும் அரசு வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் TNPSC இலவச பயிற்சி மையம், அங்கேயும் பள்ளி புத்தகங்கள் பாடம் நடத்தப்பட்டது. இப்போ பள்ளி புத்தகங்கள் வந்து கேள்விகள் இல்லை. இப்போ TNPSC பயிற்சி மையம், அதாவது அரசு பயிற்சி மையம் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட்டு, அதுலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா group 4 தேர்வுனா பள்ளி பாட புத்தகத்தை நன்கு படித்தால் அரசு வேலை. TNPSCயோட ப்ரீவியஸ் இயர் கொஷனும் ஸ்கூல் புக்கும் நல்லா நம்ம படிச்சிங்க அப்படின்னா இந்த போஸ்டிங்கில் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்றதான் சொல்லி தான் நமக்கு பாடம் நடத்துகிறாங்க, டெஸ்ட் வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இப்போ அவங்களே கூட ஒரு question paper ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, இல்லை கிளாஸ் நடத்துகிறாங்கன்னா பள்ளி பாட புத்தகத்தை பேஸ் பண்ணி நடத்துகிறாங்க. அப்போ அரசு கொடுக்கக்கூடிய இலவச பயிற்சி மையங்கள்லேயே பள்ளி பாட புத்தகத்தை பேஸ் பண்ணி இருக்கும் பொழுது கொஷின் கேட்குறத மட்டும் நீங்கள் என்ன ஸ்கூல் புக்கிலேருந்து பள்ளி பாட புத்தகத்தை பேஸ் பண்ணி கேட்க மாட்டேன் அப்படின்னா எப்படி அவங்க வந்து பாஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ இது வந்து group 4 தேர்வு என்பதை மறந்து விட்டீர்களா? group 1 இல்லை, படிப்பு 10ஆம் வகுப்பு என்பதை மறந்து விட்டீர்களா? ஆக்சுவலி இது 10ஆம் வகுப்பு தரம். அப்போ அந்த 10ஆம் வகுப்பு படித்தவங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்குமோ, நாலேஜ் இருக்கணுமோ அதுதான் இருக்கும். அவங்களால எவ்வளோ தேடி படிக்க முடியுமோ அவ்வளோதான் படிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நீ கொஷின் கேட்கணும். நீ group 1 தரத்தில் கேட்குற, group 1 டிகிரி முடிச்சிருப்பாங்க, அவங்களுக்கான சோர்ஸ் வேறு, அவங்க போகிற கோச்சிங் சென்டர் வேறு, அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை வேறையாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஷினோட டஃப் லெவலை வந்து வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி மறந்து விட்டீர்களான்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது. மனதில் ஆயிரம் கேள்விகள், யாரிடம் கேட்பது, யாரிடம் சொல்வது, இதை யார் வந்து மாற்றுவது அப்படின்னு சொல்லி இப்படிக்கு TNPSCக்கு படிக்கும் மாணவர்கள்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்காரு. ஸோ இதைத்தான் நாமளும் கேட்குறோம். இது வந்து ஒருத்தரோட மனநிலை கிடையாது, ஒட்டுமொத்தமாக TNPSC படிக்கக்கூடிய மாணவர்களே அதை தான் இருக்குது. TNPSCக்கு என்ன படிக்கிறது இப்போ தமிழுக்கு ஸ்கூல் புக்கில் கேள்வி கேட்க மாட்டீங்கன்னா அப்போ வேறு எங்கேருந்து கேட்பீங்க? அப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு கொஷினும் ஒவ்வொரு புக்கில் இருக்குதுன்னா அந்த புக்கில் எப்படி கலெக்ட் பண்ணுறது? எந்த ஒரு மாடல் கொஷின் பேப்பரும் கொடுக்கல. இப்போ ஒரு எக்ஸாம் வச்சுக்கிறேன், இதை பேஸ் பண்ணி நான் குரூப் 2 படித்தேன்னா அதில் எந்தெந்த புக்கில் நீங்கள் கொஷின் எடுப்பீங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ எப்படி இந்த தேர்வை கிளியர் பண்ணுறது, இது எப்படி படித்து நம்ம அரசு வேலைக்கு போகிறதுன்னு தெரியாமல் இருக்காங்க இத்தனை வருடங்களாக. இதுக்கு முன்னாடி அதாவது TNPSC வரலாற்றிலே இந்த மாதிரி ஒரு தமிழ் கேள்விகள் இருந்ததில்லை. ஏன்னா எல்லா கொஷின் பேப்பரும் அனலைஸ் பண்ணி பார்த்தாலும், ப்ரீவியஸ் கொஷின் அனலைஸ் பண்ணி பார்த்தாலும் பள்ளி பாட புத்தகத்தை பேஸ் பண்ணியிருக்காங்க. அது நியூ புக்காக இருக்கும், இல்லைனா மிஞ்சி போனால் பழைய புக்காக இருக்கும். அப்புறம் நியூ சமச்சீர் புக்கு, ஓல்டு சமச்சீர் புக்கு வரைக்கும் போவாங்க. இதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தது. அதாவது புது புக்கு, பழைய புக்கு, அதுக்கப்புறம் நமக்கு வந்து 11th 12th இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு தமிழ் புக்கு இருக்கு இல்லையா, சிறப்பு தமிழ் 11th 12th advance Tamil, அதில் நியூ ஓல்டு. ஸோ இது மாதிரி தான் கேட்பாங்க. பள்ளி பாடப்புத்தகத்தை தாண்டி கொஷின் வருது அப்படின்னா ஒரு 10 கொஷினோ 15 கொஷினோ வரும், வரலாம், வரணும், ரைட்டா? ஏன்னா ஒரு டஃப் லெவல் கொடுக்கணுன்னா அப்படி தான் இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு 60 கொஷின் வெளியே கேட்டுவிட்டு பள்ளி பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணி ஒரு 40 கொஷின் கேட்குறீங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ண முடியும், எப்படி இந்த ஜாபுக்கு போக முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது, ரைட்டா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஸ்டூடெண்ட் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு TNPSC வந்து இதுக்கப்புறமாவது வரக்கூடிய தேர்வுகளில் தமிழ்நாடு சமச்சீர் பாட புத்தகத்தை பேஸ் பண்ணி கொஷின் கொடுக்கணும். அதில் நீங்கள் ஏதாவது டஃப் லெவல் கொடுங்க. அதில் ஈஸியான கொஷினாக டைரக்ட் கொஷினை கேட்காம பள்ளி பாட புத்தகத்தை வச்சு அதில் எந்த அளவுக்கு டஃப் கொடுக்க முடியுமோ கொடுங்க, ரைட்டா? அதை விட்டு போட்டு இந்த மாதிரி ஏதோ ஒன்று 1950 53 வந்த புக்கெல்லாம் நீங்கள் போய் கொஷின் எடுத்து கேட்டிங்கன்னா இது எப்படி கிளியர் பண்ணுறதுன்றது கண்டிப்பாக வந்து ரொம்ப கஷ்டம். மாணவர்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ தமிழகத்திலிருந்து தமிழ் மீடியம் படித்த தமிழ் படித்த மாணவர்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா ஸோ அவங்க வந்து பள்ளி படிப்பே நிறுத்திடுவாங்க பாதியில். ஸோ இது வந்து வேறு பிரச்சனைக்கு வந்து போயிடும். ஏன்னா படித்தா வேலை கிடைக்காது அப்படின்னும் போது அவன் எப்படி படிப்பான்? இங்கிலீஷுக்கு போலீஸ் எக்ஸாம், TNU survey exam வைக்கிறாங்க, பள்ளி பாடத்தை பேஸ் பண்ணி வைக்கிறாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் சிலபஸ்லேயே சொல்லிடுறாங்க, தமிழ்நாடு அரசு பாடப்புத்தகம், சமச்சீர் பாடப்புத்தகம்னு அதுலேயே மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணி கொஷின் எடுக்கும் பொழுது TNPSC மட்டும் ஏன் வந்து தமிழ்நாடு அரசு சமச்சீர் பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணி எடுக்க மாட்டேங்கன்னு ஒரு கேள்வி வருது. ஒரு அமைச்சர் சொன்னார், நீட் எக்ஸாம், UPSC எக்ஸாமுக்கெல்லாம் வந்து நம்ம சமச்சீர் புக்கில் நிறைய கேள்விகள் வருது, நாங்கள் அந்தளவுக்கு சமச்சீர் புக்கு தான் தரமாக வச்சுருக்குறோம், தரமாக நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்றீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கெல்லாம் சமச்சீர் புக்கிலேருந்து கொஷின் வருது, தரமாக இருக்குது, ஓகே தான். ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட்டு நம்ம தமிழ்நாட்டில் வைக்கக்கூடிய ஒரு எக்ஸாமுக்கு நம்ம சமச்சீர் புக்லேருந்தே கேள்வி வரல அப்படின்னா இது எப்படி, இது என்ன சொல்கிறது நம்ம? அப்போ பல 10 வருஷமாக படித்ததெல்லாம் என்ன பண்ணுறது? 10 வருஷமாக ஸ்கூல் போய் படிக்கிறோம், அதை தான் படிப்போம். ஸ்கூல் போகும்போது வேறு ஏதாவது படிக்க முடியுமா என்ன? அப்போ தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய ஒரு போட்டித் தேர்விலே தமிழக அரசு பாடத்திட்டத்தில் கொடுக்கக்கூடிய புக்கிலேருந்து கேள்வி கேட்கலன்னா இது பெரும் கொடுமை தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ், நிறைய வீடியோக்கள் வந்து இந்த group 4 தேர்வு பற்றி போட்டுட்ருக்காங்க. ஸோ நமக்கும் வந்து இந்த மெசேஜை பார்த்ததுக்கப்புறம் இந்த மெசேஜ் எல்லாருக்கும் போய் சேரணும். கண்டிப்பாக வந்து அரசும் TNPSCயும் இதுக்கப்புறமாவது வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகள் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அது தமிழ் பாடப்புத்தகம் இப்போ என்ன இருக்கோ அந்த பாடப்புத்தகத்துலேருந்து கேள்விகள் வந்து அதிகப்படியாக, அதாவது எல்லாமே 100க்கு 100 கேளுங்கன்னு சொல்ல வரல, அதிகப்படியான கேள்விகள் வந்து சமச்சீர் பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணி இருக்கணும். கொஷின் டஃப்பாக கொடுங்க. அந்த டஃப் என்பது பள்ளி பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணி கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா பெட்டராக இருக்கும் அப்படின்றது என்னோடய கருத்தாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.